ஒரு சீரான காந்தப்புலம் பியில் வரையறுக்கப்பட்ட இயக்கத்தில் உள்ள எலக்ட்ரானின் மாதிரி எலக்ட்ரான் வட்டப்பாதையை கடக்கும் பாயக்கோடுகள் என்பது N into H by E என வரையறுக்கப்படுகிறது. அதோட ஃபையோட மதிப்பு கொடுத்துருக்காங்க காந்த பாயக்கோடுகள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு N into H by E, என்னங்கிறது இங்கே மொழி எண் கொடுத்துருக்காங்க. ஹெச் பிளாங்க் மாறிலி, இ வந்து எலக்ட்ரான் மின்னோட்டத்தின் மதிப்பு. இந்த மாதிரியின்படி எலக்ட்ரானின் காந்த திருப்புத்திறன், அதாவது கேபிட்டல் எம் கேட்டிருக்காங்க. மேக்னெட்டிக் மொமெண்ட் எனப்படக்கூடிய அந்த காந்த திருப்புத்திறன் கேட்டிருக்காங்க. மிக தாழ்ந்த ஆற்றல் மட்டம், தாழ்ந்த ஆற்றல் மட்டம் என் ஈக்குவல் டு என்னது ஒன்று, எம்முங்கிற எலக்ட்ரான் கொடுத்துருக்காங்க. இப்போ எம் ஈக்குவல் டு காந்த திருப்புத்திறன் M equal to note I into பரப்பு, I into pi r square, வட்டத்தின் பரப்பு பை ஆர் ஸ்கொயர் ஏன்னா வட்டப்பாதை கொடுத்துருக்காங்க. பையோட மதிப்பு வந்து E V by two pi r, அதை இங்கே பிரதிக்கிட்டு இருக்கோம். இந்த பை ஆர் ஸ்கொயர் இருக்குது அப்படியே இங்கேயே சமன்பாடு ஒன்று வச்சுக்கலாம். இப்போ காந்த பாயம்ங்கிறது phi equal to B A, B A வந்து வட்டப்பாதைகளை அதோட பரப்பு பை ஆர் ஸ்கொயர். இது எதுக்கு சமமாக இருக்கும் உங்களுக்குன்னா N into H by E இதான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதான் N into H by E கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேருந்து ஆர் ஸ்கொயர் எடுத்தோன்னா உங்களுக்கு ஹெச் பை பி பை இன்னு வரும். சமன்பாடு ரெண்டு. இங்கே வந்து என் ஈக்குவல் டு ஒன்றுங்கிறதால இந்த இடத்துல ஒன்று போட்டாலும் உங்களுக்கு ஹெச் தான் வரப்போகுது. அதனால் ஒன்று பிரதி இல்லை, ஏன்னா என்னங்கிறது வந்து ஒன்றுன்னு இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க. அதே மாதிரி என்ன விபிஆருங்கிறது இபி பை எம்னு நமக்கு தெரியும். இங்கே வந்து கியூக்கு பதிலாக இ கொடுத்துருக்க காரணம் எலக்ட்ரான், இந்த மின்னோட்டமான எலக்ட்ரான் மின்னோட்டம் வந்து குறிக்குது. இப்போ நமக்கு மூணு சமன்பாடு கிடச்சிருக்கு. அப்போ ஐயை பிரதிடுறோம். ஐ வந்து E V by two pi r, M equal to I into ஏல வந்து ஐயை பிரதிட்டுருக்கோம், ஏக்கு பை ஆர் ஸ்கொயர் பிரதிட்டுருக்கோம். அப்போது இந்த we by R மதிப்பே பிரதிடலாம். We by R இருக்கு பார்த்தீங்களா, அந்த we by ஆருக்கு பதிலாக இந்த பிரதிடலாம். அதான் இங்கே பிரதிட்டுருக்கோம், ப்ராக்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் we by ஆருக்கு பதிலாக அந்த இபி பை எம்ஐ பிரதிட்டுருக்கோம். இன்ட்டு பை ஆர் ஸ்கொயருக்கு வந்து என்னென்னா அந்த ஹெச் பை பி பை இருக்கு பார்த்தீங்களா, அதை பிரதிட்டுருக்கோம். இப்போது வந்து என்னென்னா உங்களுக்கு ஒரு இ அடிபட்டு போயிடும், பி அடிபட்டு போயிடும், உங்களுக்கு இந்த பை அடிபட்டு போயிடும். அப்போ என்ன இருக்குது, இ இருக்குது, ஹெச் இருக்குது, டூ பை இருக்குது, எம் இருக்குது. இப்போ E H by two pi M என்பது தான் சரியான விடை. ஆமாம், அல்லது H by H E by two pi M எழுதலாம், E H by two pi M. அப்போ உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கிற ஆன்சர் வந்து ஆப்ஷன் ரெண்டு, H by H E by two pi M. நன்றி.